ஹாய், வாங்க மூக்கடலை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வெள்ளை மூக்கடலை குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு, தேங்காய், மூக்கடலை நல்லா ஊற வச்சுக்கணும். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் செய்யணும். இல்லை காலையில் செய்ய போகிறீங்கன்னா மதியம் செய்ய போகிறேன்னா மத்தியானம் காலையில் ஊற வச்சுக்கணும். ஒரு 6 மணி நேரம் மூக்கடலை ஊற வச்சுக்கணும். அது கொஞ்சம் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, எல்லா ஐட்டம் பாருங்க. அழகாக ரெடி பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கின்னு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். அதை பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மூக்கடலை குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு. குக்கரில் தாங்க வைக்கணும். அப்போ தான் மூக்கடலை வந்து விசில் விட்டால் தான் வேகும். பாத்திரத்தில் செஞ்சதுன்னா ரொம்ப லேட்டாகும் வேகிறதுக்கு. குக்கரை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். பட்டை லவங்கெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கணும். பட்டை லவங்கம் போட்டதும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் தக்காளி போட்டுக்கணும். அப்படியே புதினாவும் அப்படியே அந்த வெங்காயம் தக்காளி கூடயே போட்டுக்கணும் வதக்கிறதுக்கு. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். வதங்கிச்சுனா தான் டக்குன்னு குழம்பு ரெடியாகும்.
மசாலாலாம் போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு, அடுத்தது கொண்டக்கடலை, அதுவும் போட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். பாருங்கள், கொண்டக்கடலை போட்டாச்சு. மசாலாங்க வெறும் மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி போடணும். கொஞ்சம் தனியா பவுட்ரு போட்டுக்கணும். வெறும் மிளகா பொடி எத்தனை ஸ்பூன் போடுமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து இது கொத்தமல்லி பொடியும் போட்டுக்கணும். கொஞ்சம் கலருக்கு வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கணும். மஞ்சள் பொடி சும்மா லைட்டாக போட்டால் போதும், ஏன்னா அப்போ தான் கலராக இருக்கும் குழம்பு பார்க்குறதுக்கு. அதுக்குள்ளே இந்த மசாலா இதெல்லாம் போட்டு வதக்கிறதுக்குள்ளே தேங்காவை அரைச்சி வச்சுக்கணுங்க. தேங்காய், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டு இதை நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். மசாலா நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கலக்கி கிண்டி கிண்டி விடணும் நல்லா.
அதுமாரி மசாலாலாம் நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம ரொம்பவும் தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த குழம்பு வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாதத்துக்கு சாப்பிட்லாம், இட்லி, தோசை, மெயினாக சப்பாத்திக்கு நல்லா சூப்பராக இருக்கும் கொண்டக்கடலை குருமா. இப்போ தேங்காய்லாம் அரைச்சி வச்சுக்கிறோமே அதெல்லாம் எடுத்து ஊற்றிக்கணும். இஞ்சி பூண்டு முன்னாடியே போட்டுக்கணும். வதக்கும் போதே அரைச்சி ஊற்றிடணும். லாஸ்ட்டில் தான் குழம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு லாஸ்ட்டில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கணும். புளிப்புக்கு லெமன் புழிஞ்சு விட்டு அதை பாருங்கள், தேங்காய் நேச்சுரலாக கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. அவ்வளோதான். தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றி குக்கர் மூடி நல்லா ஒரு 5-6 விசில் விடணும். அப்போ தான் நல்லா விசில் வந்ததுனா தான் நல்லா வேகும் கொண்டக்கடலை. அதான் மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை போட்டு வைக்கணும் குழம்பு. கறி குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்களும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.